நண்பர்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொங்கலுக்கு அடுத்து வந்து வெள்ளிக்கிழமையில் வந்து நாங்கள் வந்து குத்துவிளக்கு பூஜையில் கலந்துக்கிட்டோம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா எங்கே இருக்குங்கன்னா, திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் வர பாதையில் வந்து சேஷாத்ரி ஆசிரமம் இருக்குங்களா, அந்த கோயிலில் தான் வந்து இது குத்துவிளக்கு பூஜை வந்து நடந்துகிட்ருக்கு. குத்துவிளக்கு பூஜை வந்து நடந்து முடிந்ததும் பூஜையில் கலந்துக்கின எல்லோருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் வந்து போடப்பட்டது. ஸோ நம்ம அதை தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.